ஒரு வயசான ராஜா ஒரு பறவை வளர்த்தாரு. ராஜாவுக்கு வயசாயிடுச்சு, இறக்க போறாருன்னு அவருக்கே தெரிஞ்சிச்சு. படுத்த படுக்கை ஆயிட்டார் நோயில. உடனே அந்த பறவை கிட்ட சொன்னார், நான் உன்னை வந்து ஒரு காட்டுல வேட்டையாடும் போது எடுத்துட்டு வந்த சின்னதா, இப்போ உங்க அப்பா அம்மா எங்க இருக்காங்க போய் தேடி பார்த்துட்டு நீ வா அப்படின்றார். அதே போல அந்த பறவை போச்சு. அவங்க அப்பா அம்மா வந்து 4 காடு தாண்டி போய் தேடி கண்டுபிடிச்சி, நான் இந்த மாதிரி ராஜா கிட்ட இருக்கேன் வாங்க அங்கேயே தங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மாவும் சேர்த்து கூப்பிட்டு வந்தது. கூப்பிட்டு வந்துட்டு அவங்க அப்பா அம்மா வந்து ஒரு பழம் கொடுத்தாங்களாம். இந்த பழத்தை ராஜா சாப்பிட்டாருன்னா இளமை ஆயிடுவாருன்னு. இந்த கிளி போய் கொடுத்துருக்கு, இதை போய் சாப்பிடுங்க ராஜா, நீங்க இளமை ஆயிடுவீங்கன்னு. அவருக்கு சந்தேகம் ஆயிடுச்சு. பக்கத்துல இந்த மந்திரி சொன்னார், யோ அதில் பாய்சன் ஏதாவது கலந்திருக்கோம், அதனால நீ அப்படியே வச்சுட்டோன்னே ஒரு பாம்பு ஒன்று அதை கடிச்சிச்சு, அதனோட விஷம் உள்ள போயிடுச்சு. உடனே ஒன்றும் புரியல. சரி, ராஜாவுக்கு கடிச்சு வர இருக்குது, இன்னும் சந்தேகம் அதிகமாயிடுச்சு. ஒரு சித்தாள் அங்க இருக்கக்கூடியவனை காவலாளி கூப்பிட்டு சாப்பிடுனாரு. அவன் சாப்பிட்டா செத்துட்டான். உடனே கிளியை அவசரப்பட்டு என்ன பண்ணார், கிளி குடும்பத்தையே கொன்னுட்டார். டக்கு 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 டக்குன்னு அப்படியே கொன்னுட்டாரு. அந்த பழத்தை தூக்கி போட்டார். அது பெரிய லெவல்ல மரமா வளர்ந்து பழம் காய்க்க ஆரம்பிச்சுது. அதை வயசான ஒரு பெரியவர் அங்க படுத்திருந்தாரு, நோய் வாய்ப்பட்டு அந்த மரத்தோட அடியில. அந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டாராம், இளமை ஆயிட்டாராம். அப்பதான் ராஜாவுக்கு விளங்குச்சான், ஐயோ என்னய்யா இது பண்ணாம போயிட்டுமே அப்படின்னு. ஆனா அந்த ராஜா இறந்துட்டாரு. அந்த ஆத்மா வந்து சொல்லிச்சான், எதையுமே ஆராய்ச்சி பண்ணாம எதுவும் முடிவு பண்ணக்கூடாது.